Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி லஞ்சுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக முருங்கைக்கீரையில் கடையில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு ரேஷன் பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்த பருப்பை குக்கரில் சேர்த்துக்க போகிறேன். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு நாட்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பத்து பூண்டு பல், பச்சை மிளகாயில் ரெண்டு உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் பருப்பு சேர்த்துருக்கோம். மற்ற பொருளெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு வெயிட்டு போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் விட்டோன்னா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். முருங்கைக்கீரையை உருவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா இறங்கிடுச்சு. பருப்பு நல்லா வெந்து மலர்ந்து போய் இருக்குது. இப்போ கலந்து விட்டுடலாம். இதில் இருக்க தண்ணியே போதும். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். மூடி போடாமல் குக் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துருக்கோம். அதனால் கம்மியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் குக் பண்ணிவிட்டு மண் சட்டியில் நம்ம வேக வச்சுருந்த பருப்பு கீரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கடைஞ்சிடலாம். கீரையை எந்த அளவுக்கு கடைய முடியுமோ அந்த அளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கடைஞ்ச பிறகு இது கூட ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு நாலு பூண்டு பல் தோல் உரிக்காமல் தட்டி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு மூணு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் வாசனை வர அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த கீரையோட நம்ம இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். இப்படி தாளித்து சேர்க்கும்போது நல்லா மணமாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டான முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட சாதத்தோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை கடையில் சேர்த்து உருளைக்கிழங்கு வறுவலோட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.